ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் மே 24க்கான ப்ரொமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தீபா, மைதிலி, மீனாட்சி, அபிராமி எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து திடீர்னு மீனாட்சி வந்து வாந்தி எடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தீபாவும் மைதிலியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து டாக்டருக்கு கால் பண்ணி டாக்டர் வர வைக்கிறாங்க. டாக்டர் வந்து மீனாட்சியை செக் பண்ணி பார்த்துட்டு மீனாட்சி வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவும் மைதிலியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து சந்தோஷம் தாங்காமல் அருணுக்கு கால் பண்ணுறாங்க. அருணுக்கு கால் பண்ணி, மாமா இந்த மாதிரி மீனாட்சி அக்கா வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதோட ஆனந்தும் அதை கேட்டுறாங்க. கேட்டுட்டு அருணும் ஆனந்தும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே அருண் கேட்குறாங்க, தீபா நீ சொல்கிறது உண்மையா, மீனாட்சி உண்மையாக கன்சீவாக இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, ஆமாம் மாமா, இப்போ தான் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போனாங்க, நீங்கள் உடனே ஆனந்த் மாமா கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. ஆனந்த் அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அபிராமி சொல்கிறாங்க, புது வீட்டுக்கு வந்தால் நல்ல நேரம் தான்ப்பா மீனாட்சி வந்து முழுகாமல் இருக்காங்க, இது ரொம்பவே கேட்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த ஐஸ்வர்யா வந்து என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டா, அதனால் நான் அவளை மறக்கவே மாட்டேன். எப்படியா இருந்தாலும் என்னோடய மூத்த மருமக வந்து மீனாட்சி தான், அப்போ மூலியமாக ஒரு வாரிசு வர்றதுனா ரொம்பவே சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான் அப்படின்னு அபிராமியும் அருணாச்சலமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, மீனாட்சி இந்த ஜூஸை குடிமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பதறி அடிச்சுக்கிட்டு ஆனந்த் ஒடியாந்துடுறாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறமா ஆனந்த் வந்து மீனாட்சியை பார்க்குறாங்க. மீனாட்சி பண்ண நல்லா இருக்கியா, உனக்கு ஓகே தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னை பற்றி கேட்குறதுக்கு நீங்கள் யார், நீங்கள் எதுக்கு அதெல்லாம் பற்றி கேட்குறீங்க அப்படின்னு மீனாட்சி வந்து செமையாக டென்ஷனில் கத்துறாங்க. அப்போ உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, மீனாட்சி என்னை திட்டுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, என்ன தான் இருந்தாலும் நான் உன்னோட புருஷன், நீ என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சி வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போனா வீட்டில் ஒருத்தி இருக்காள், அவளை யாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அவள் என்ன உங்கள் அப்பாட்டியா, நான் உங்கள் பொண்டாட்டின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து ஆனந்த் கூட சண்டை போடுறாங்க. அப்போ உடனே ஆனந்த் வந்து நான் சுச்சுவேஷன் சூழ்நிலையால் வந்து நான் ரியாவை கல்யாணம் பண்ண வேண்டியதாக போயிட்டு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, இது உங்கள் குழந்தையே இல்லை, இது உங்கள் குழந்தைன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் வந்து இதை அபார்ஷன் பண்ண போகிறேன், கண்டிப்பாக அந்த குழந்தைய நான் பெற்று எடுத்து கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க அபிராமி, அருணாச்சலம் எல்லாருமே. அப்போ உடனே அபிராமி கேட்குறாங்க மீனாட்சி கிட்ட, ஏம்மா இப்படி சொல்கிற மீனாட்சி அப்படின்னு. ஆமாம் அத்தை, பின்ன என்னத்த, அவர் கட்டின தாலியே இல்லை, அவர் என்னென்னா எனக்கு பதிலாக வேற ஒருத்தி கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருப்பார், அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா அத்தை, அப்போ எப்போ அந்த வீட்டை விட்டு தொலைகிறாளோ அப்போ தான் நான் அந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்து நான் பெற்று கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமாம் அத்தை, பின்ன என்னத்த, நான் குழந்தை பிறந்தா மட்டும் என்ன, என் குழந்தை வந்து என்றைக்குமே அப்பன் பேர் இல்லாத குழந்தையா பிறக்கக்கூடாது. இவர் என்னைக்கு இந்த ரியாவை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறாளோ அன்னைக்கு தான் நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்து மருமகளாக வருவேன், அன்னைக்கு தான் உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தைய பெற்று கொடுப்பேன் அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஆனந்த் கூட சண்டை போடுறாங்க. என்ன வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறதுக்கு இவ யார் ஆனந்த் அப்படின்னு கேட்குறாங்க ஆனந்தை பார்த்து. அப்போ உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, ரியா நீ ஒன்றும் கோவப்படாத, அவள் என்ன தான் இருந்தாலும் என்னோட மொத பொண்டாட்டி, அவள் பேசுகிறதுக்கு எல்லா உரிமையுமே இருக்குது, நீ கொஞ்சம் சைலண்டாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஆனந்த் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க. அவள் குழந்தை வந்து உங்களுக்கு செத்தா என்ன, உயிரோடு இருந்தால் தான் உங்களுக்கு என்ன ஆனந்தம், நீங்கள் மொதல் வீட்டுக்குள்ளே வாங்க, நம்ம மேலே ரூமுக்கு மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து உடனே ரியா மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. ரியா நீ ஒழுங்காக போயிரு, இல்லைன்னா உன் கன்னத்திலே நான் அரைஞ்சிருவேன், நான் செம்ம டென்ஷனில் இருக்கிறேன், அவள் என்ன தான் இருந்தாலும் என் பொண்டாட்டி, அவள் வயத்தில் வளர்றது என்னோட உயிர், அதை எப்படி நீ இப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு ரியா கூட சண்டை போடுறாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவும் மைதிலியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, என்ன தான் இருந்தாலும் ஆனந்த் மாமாவுக்கு மீனாட்சி அக்கா விட்டு கொடுக்கல பாருங்க அப்படின்னு மைதிலி கிட்ட தீபா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மீனாட்சி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் கொண்டாந்து வீட்டில் வச்சிருக்கீங்களே ஒருத்தி, அவளுக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு அவளுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. அவளை நீங்கள் வீட்டை விட்டு விரட்டி அடிங்க, அவளோட தாலியை கிழட்டி வீசுங்க முத, அதுக்கப்புறம் வேணும்னா நான் என் குழந்தைய இந்த வீட்டில் பெற்று கொடுக்குறேன், அப்படி இல்லைனா நான் கண்டிப்பாக அபார்ஷன் பண்ணிக்கிட்டு தான் போகிறேன் அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்காகிறாங்க ஆனந்த். அப்போ உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, மீனாட்சி இதுக்காகலாம் நான் வந்து என்னோடய ரியாவை விரட்டி அடிக்க முடியாது, அவள் வந்து என்ன நம்பி வந்தவ, அவளை எப்படி என்னால் ஏமாற்ற முடியும், அவளுக்கு என்னால் துரோகம் பண்ண முடியாது அப்படின்னு ஆனந்த் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு செம்மையாக கடுப்பாகிறாங்க மீனாட்சி. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, இப்போ வந்து ஒருத்திக்காக வந்து நீங்கள் என்னை வேண்டான்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ கண்டிப்பாக பாருங்கள், நான் வேணும்னா அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிவிட்டு நான் வேறு ஒருத்தரை மேரேஜ் பண்ணிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொன்னதோட ஆனந்த் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அடிக்கிறது கையை வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, என் மேலே கை பட்டிங்கன்னா உங்கள் மரியாதையே கெட்டு போயிடும் பார்த்துக்கிடுங்க, என்ன அடிக்கிறதுக்கு நீங்கள் மொதல் யார், நீ மொதல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போ, நீ வந்து என் புருஷனே இல்லை தெரியுமா, நான் என்னைக்கு உன்னை தாலியை கழட்டி உன் மூஞ்சில் வீசினேனோ அன்னைக்கே உன்னை தலைமொழிகிட்டேன், இனிமேல் நீ என்னை புருஷனை சொந்தம் கொண்டாடிட்டு வரத்துக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை, உனக்கு பொண்டாட்டி அந்த நிற்கிறா போகிறவன் பக்கத்தில் அவள் தான், அவளை என்னைக்கு நீ தலைமொழிகிட்டு வரியோ அன்னைக்கு தான் நான் உன்னை ஏற்றுக்கிடுவேன் அப்படின்னு மீனாட்சி வந்து ரொம்ப கோவத்தோடு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் மிஸ்டர் ஆனந்த், கண்டிப்பாக நான் அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிவிட்டு நான் வேறு ஒருத்தரை மேரேஜ் பண்ணிக்க தான் போகிறேன், நான் வேறு ஒருத்தரை காதலிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து செம்மையாக கடுப்பாகிறாங்க. இப்படி ஆனந்தும் மீனாட்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி சண்டை போட்டுருக்கும் பொழுது அபிராமியும் அருணாச்சலமும் என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் அப்படியே தகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா சொல்கிறாங்க, அவள் எக்கோட கெட்டு போகிறா, நமக்கு என்ன, நீங்கள் வாங்க நம்ம மொதல் நம்ம ரூமுக்கு போகலாம், நீங்கள் மட்டும் இப்போ அந்த மீனாட்சியை ஏற்றிக்கிட்டீங்க உங்கள் வாழ்க்கையே நாசமாக போயிடும் அப்படின்னு ரியா சொல்கிறாங்க. அப்போ உடனே மைதிலி சொல்கிறாங்க ஆனந்துக்கிட்ட, எப்போ அந்த ரியா அந்த வீட்டுக்குள்ளே வந்தாலோ அப்போலேருந்து அந்த சொத்தை பிரிக்க வேண்டியதாக போய்த்து, அதுக்கு முன்னாடி நம்ம குடும்பம் எல்லாமே ஒன்றா தான் இருந்துச்சு, இந்த ரியா வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து தான் ஆனந்த் மாமாவுமே போய்த்து ஃபேக்ட்ரியில் போய்த்து கஷ்டப்படுறாங்க, இந்த வீடே ரெண்டாக போய்த்து அத்தைக்குமே உடம்பு சரியில்லை அப்படின்னு மைதிலி சொல்கிறாங்க. அப்போ மீனாட்சியுமே சொல்கிறாங்க, ஆமாம் மைதிலி நீ சொல்கிறது என்னமோ உண்மைதான், என்னைக்கு இந்த ரியா வந்தாலோ அன்னைக்கே நம்ம அத்தையோட வாழ்க்கையும் போய்த்து நம்ம வீடே ரெண்டாக போய்த்து, அதனால தான் அந்த வீட்டை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், இப்போ வந்ததுலேருந்து வீட்டில் வந்து கெட்டது மேலே கெட்டதாக நடந்துக்கிட்டே இருக்குது, இவ என்னைக்கு வந்து இந்த வீட்டை விட்டு தொலைகிறாளோ அன்னைக்கு தான் அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே சந்தோஷம் அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஆனந்த் செம்ம டென்ஷனோட ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போய்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு.
அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து வீட்டில் உள்ளவங்க யாருக்குமே தெரியாமல் ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி வீட்டில் நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க ரியா கிட்ட. ரியா, நீ மட்டும் கண்டிப்பாக இப்போ வந்து மீனாட்சியோட கர்ப்பத்தை கலைக்கலைன்னா, மீனாட்சிக்கு மட்டும் குழந்தை பிறந்துட்டுனா ஆனந்த் வந்து கண்டிப்பாக உன்னை அந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிருவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமியோட மொத்த சொத்துக்கும் வீட்டில் வந்து ஒரு வாரிசு பிறந்துட்டுன்னு அதை எல்லாருமே தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? மீனாட்சி அசந்த நேரம் பார்த்து அவரோட கதையை நீ முடிச்சிடு. அப்படி இல்லைனா நான் இன்னொரு ஐடியா சொல்கிறேன், நீ அது மாதிரி பண்ணு. கண்டிப்பாக மீனாட்சி வந்து எப்பொழுதும் பால் குடிப்பா. அந்த பாலில் நீ விஷத்தை கலந்து கொடுத்துரு. கண்டிப்பாக மீனாட்சி கொடுத்துட்டு அவள் குழந்தை இறந்து போனால் மட்டும் போதும், அது அபாசன் ஆகிட்டா மட்டும் போதும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அப்படி ஒன்றை மீறி ஒரு வேளை மீனாட்சிக்கு குழந்தை பிறந்துட்டு கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு உன்னை ஆனந்த் வந்து கண்டிப்பாக விரட்டி அடிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த சொத்தில் வந்து உனக்கு ஒரு துளி கூட கிடைக்காது. நீ அப்புறம் வந்து திருவோடு எடுத்துக்கிட்டு ரோட்டில் போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட வந்து ரொம்பவே ஏற்றி விடுவாங்க. சரி ஐஸ்வர்யா, சொன்ன மாதிரியே நான் பண்ணுறேன்.
நீங்கள் அக்கா கண்டிப்பாக.
மீனாட்சி நல்லா அசந்து தூங்குற நேரம் பார்த்து நான் ஏதாச்சும் பண்ணிடுறேன். அப்படி இல்லைன்னா அவளுக்கு பாலில் வந்து நான் ஏதாச்சும் அபாசன் ஆகிற மாதிரி ஒரு மருந்தை கலந்து நான் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து ஃபோனை வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, ரியா மட்டும் எப்படியாவது அந்த மீனாட்சி வயத்தில் இருக்க குழந்தைய மட்டும் கலைச்சிட்டானா கண்டிப்பாக ரியா வந்து ஆனந்துக்கிட்ட மாட்டி விட்டுற வேண்டியதான். ஏன்னா ஆனந்துக்கு வாரிசுனா ரொம்ப உயிர், அதுவும் அவனோட குழந்தைன்னா ரொம்பவே உயிர். மீனாட்சியோட கற்பம் கலைஞ்சிட்டு அதை அபிராமினாலையும் அருணாச்சலத்தினாலையும் ஏன் அந்த ஆனந்தனாலையும் கூட கண்டிப்பாக அதை ஏற்றுக்க முடியாது. ஆனந்த் வந்து கண்டிப்பாக கோவப்பட்டு இந்த ரியா வந்து கண்டிப்பாக வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிருவான். அதுக்கப்புறம் அந்த ரியா வந்து வீட்டிலே இருக்க மாட்டா. அதுக்கப்புறம் இந்த சொத்தை முழுக்க எப்படியாவது நம்ம சுருட்டிக்கலாம் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எப்படா மீனாட்சியோட கர்ப்பத்தை கலைக்கிறது அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து தீபாவை கூப்பிட்டு, அக்கா நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், மீனாட்சி அக்காவுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வந்து வச்சுருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா தீபா கையில் கொடுத்து இதை நீங்கள் மீனாட்சி அக்காவுக்கு கொடுத்தேன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மீனாட்சி பார்த்தீங்கன்னா அதை வாங்காமல் தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி கொண்டு போகிறதுக்காக தீபா வந்து பால் காய்ச்சி வச்சுருப்பாங்க. அந்த பாலில் வந்து அபாசன் ஆகிற மாத்திரையை வந்து ரியா போய்ட்டு கலந்துருவாங்க. அது தெரியாமல் தீபா வந்து அந்த பாலை வந்து மீனாட்சிக்கு கொண்டுட்டு போயிட்டுருப்பாங்க. இப்படி தானே வரப்போகிற ப்ரோமோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.